ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டேன் உங்க பக்கத்து வீட்டு பொண்ணு லவ் அட் ஃபர்ஸ்ட் நைட்டோடைய ஃபைனல் எபிசோடுக்கு தாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த வீட்டோட ஆஃபீஸோட சீனியர் எம்ப்ளாயி இருக்காங்களே பெரிய ஆண்டி, அவங்க வேலையை விட்டு நிற்கிறேன்னு சொல்றாங்க. அதுக்கான முக்கியமான ரீசன் என்னன்னா, அதாவது இப்ப சின்ன பசங்கள்லாம் மேலே வந்துட்டாங்க, இனிமே அவங்களுக்கான வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். பாத்தீங்கன்னா மீட்டிங் நடக்குது. போர்டு மீட்டிங் மாதிரி இல்ல, குடும்பத்துல இருக்க மெம்பர்ஸ்லாம் சேர்ந்து கடலைகள் போடுற மாதிரி தான் இருக்கு. இனிமே நம்ம டீம்ல எல்லாருமே ஒன்னா சேர்ந்து கண்டிப்பா நிறைய ப்ராஃபிட் கொடுக்கணும், எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்கணும், கண்டிப்பா நம்ம ப்ராஜெக்ட் எல்லாம் பெஸ்டா இருக்கணும்ட்டு டீம்ல இருக்கக்கூடிய எல்லாருமே செம்மையா பேசிக்கிட்டு இருக்கானுங்க. இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது ஆஃபீஸ் நார்மலா இல்லாம என்ஜாய் பண்ணிட்டு திடீர்னு ஆஃபீஸ்ல எல்லாம் வைப் வந்துட்டு டான்ஸ் ஆடுவாங்கல்ல, அது மாதிரி அடிச்சு நொறுக்குடா தெருக்க விடுவோண்டா, அடிச்சு நொறுக்குடா தெருக்க விடுவோண்டான்ட்டு ஜாலியா என்ன பண்றாங்கன்னா கோட்டு சூட்லாம் கலட்டிட்டு ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க ஆஃபீஸ்ல. ஜிக்னாஸ்ரீயை காட்டிட்டு இருக்காங்க. ரின் கிட்ட போயிட்டு பேச ட்ரை பண்றா. அம்மா அப்பா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சம்மதம் வேணும்ட்டு லவ் எல்லாம் நல்லா தான் ரின் பண்றான். பட் ஜிக்னாஸ்ரீயோட ஃபேமிலி கிட்ட அவன் பேசின மாதிரி இப்ப ரின்னோட ஃபேமிலி கிட்டையும் பேசணும்ல, அந்த மாதிரி விஷயங்கள் தான் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ரின்னு, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அப்படியே ஜிக்னாஸ்ரீயோட ஃபேமிலி. இவ பணக்கார பொண்ணா இருந்தாலும் ரின்னுக்கு நிறைய ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம காதல் அடுத்த கட்டத்துக்கு எப்போ போகணும்னு போது போகும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. ரின்னு ரொம்பவுமே மெச்சூர்டா மாறிட்டாங்க. காமெடி பீஸ் மாதிரி ஸ்டார்டிங்ல காட்டினாலுமே இவன் ஒரு மெச்சூர்டான ஹீரோ மாதிரி தான் பிஹேவ் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஜோடி பொறுத்தவங்க உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஆமா அப்படின்னு சொல்லுங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, இவங்க காதல்ல வந்து ஃபேமிலி கிட்ட ப்ராப்பரா பேசிட்டு கல்யாணம்லாம் பண்ணிக்கணும், நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த தோட்டத்துல தண்ணி எல்லாம் வந்து இவங்க மேல அடிக்கிறது, மழை பெய்யுற மாதிரி அழகா இருக்கு. ஜிக்னாஸ்ரீ என்ன பண்றான்னா ஜாலியா ரெடி ஆயிட்டு இருக்கா. அதாவது நைட் ரெண்டு வரேன்னு சொல்லியிருப்பான். அவனுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணுன்றதுக்காக மேக்கப் போட்டுட்டு ரொம்ப கியூட்டா அழகா அவனுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. நான் இன்னைக்கு அழகா இருக்கேனான்னு கேட்க, நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரின் இம்ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் இம்ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஜிக்னாஸ்ரீ இருக்கா இல்லையா, அவ வந்து ரின்னோட பேரண்ட்ஸ் கிட்டையும் பேசுறா. பேசுறது மட்டும் இல்லாம அவங்க அம்மா அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு விஷயம் என்னன்னா அவ பணக்கார பொண்ணு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இவங்க அம்மா அப்பாவுடைய லவ் ஸ்டோரியுமே அப்படிப்பட்டதா, ரொம்ப எக்ஸைட்டட் டைப்பு. ரின்னு அப்படி கிடையாது, அவன் மெச்சூர்டா தான் இருப்பான். அவங்க அம்மாவும் சரி அப்பாவும் சரி ரொம்ப இன்னசென்ட்டான நபர்களுங்க. ஸோ அதனால என்னன்னா இந்த குடும்பத்திலேயே வாக்கப்பட போறோமேன்னு ஜிக்னாஸ்ரீ வருத்தப்பட்டுருவாளான்னு பயந்தாலும் ஒரு வழியா அவங்க சேர்ந்துட்டாங்க. அப்படியே காட்டிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேங்கு, ஆப்போ ஃப்ரெண்டு, அதுக்கப்புறமா ஆப்போ தங்கச்சி, இவங்க எல்லாம் 4 பேரும் ஒரு டீமா இருக்கானுங்க. டீமா ஒன்னா சுத்துறது மட்டும் இல்லாம அவங்களுடைய தீம் பார்க் இருக்கு இல்லையா, அந்த தீம் பார்க்கை ஜாலியா மாத்தணும், நிறைய கூட்டம் கொண்டு வரணும், மக்களுக்கு பிடிச்ச மாதிரி மாத்தணுன்றதுக்காக ப்ராப்பரா ஏதாவது எஃபோர்ட் போடணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்காக ஹிப் ஹிப் ஹுரே அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த தீம் பார்க்ல இப்போ வரைக்கும் ஒருத்தர் கூட வரல. அதனுடைய டிஸ்கஷன் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது நைட் என்னாச்சுன்னா மேங் மட்டும் தனியா ஒரு இடத்துல இருப்பான். அந்த இடத்துக்கு ஆப்போ என்ன பண்ணுவான்னா வேணும்ட்டே வந்துட்டு உன் பெர்மிஷன் இல்லாம இந்த இடத்துக்கு நான் வந்ததுக்கு சாரி அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருப்பா. அப்புறம் என்ன நடக்கும்னா இப்படியே பேசிக்கிட்டு ஸ்டார் மாதிரி நீ இருக்க, நட்சத்திரம் மாதிரி நீ இருக்கன்னு சொல்லிட்டு ஆப்போவும் அவன் உஷார் பண்ணிடுவான். இவங்களுக்கு இடையில ரொமான்ஸ் நடந்துட்டு இருக்கு. நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா காலையில காட்டுறாங்க. அப்பா இருக்கார் இல்லையா, அவர் வந்து பெரிய ஆண்டி கிட்ட பேசின விஷயத்தெல்லாம் நினைச்சிட்டு இருக்காரு. இவங்கெல்லாம் ஃபேமிலியா தானே இருந்திருப்பாங்க. அப்பதான் திடீர்னுட்டு இப்பதான் அவருக்கு மனசுக்குள்ள ஒண்ணு உரைக்குது. யாரை பத்தினா அந்த சின்ன ஆண்டி பத்தி. அவங்க தனியா தான் இருக்காங்க. சரி அவங்க ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களா, அவங்க இவரை மிஸ் பண்றாங்களான்னு பாக்குறதுக்காக போனா, நான் ஒன்னும் உன்னை மிஸ் பண்ண மாட்டேன், நான் உன்னை ஹர்ட் பண்ண மாட்டேன்னு ஏதோ ரிவெஞ்ச் சீரியல் பார்த்துருப்பாங்க போல. அந்த சீரியலை பார்த்துட்டு பயங்கரமா மிரட்டிட்டு இருக்காங்க. அவர் பயந்துடுறாரு. ஆக மொத்தம் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன் ஓல்டு மேன். ஆஸ் யூஷுவல் சின்ன ஆண்டியை சொல்லவே தேவையில்லை. அவங்க எப்பவுமே இந்த சீரியல்லாம் பார்த்து பழகுனனால அந்த டைலாகை மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சுட்டு போயிடுறாங்க. அப்புறம் முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜிக்னாஸ்ரீ வீட்டில் கொஞ்சம் பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு ரின்னை லவ் பண்றதுனால. அதனால ரின்னு வந்து கோஸ்ட் அவங்க குடும்பத்துல இருந்து கூட்டிட்டு வந்துடுறான். நான் உனக்கு இருக்கேன்னு சொல்லிட்டு நம்பிக்கையை கொடுக்குறான். உன்னால இந்த மாதிரி மாதம் ஏதோ சம்பளத்துக்கு வருமானத்துக்கு போராடிட்டு இருக்க ஒரு ஆள் கூட வாழ முடியுமான்னு கேட்க, கண்டிப்பா நான் வாழுவேன் அப்படின்னு ஜிக்னாஸ்ரீ சொல்றா. இவங்க சமாதானமும் ஆகிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த பணக்கார வீட்டுல பிறந்த பொண்ணுங்களுக்கு காசு கிடைச்சிருது, ஸ்டேட்டஸ் கிடைச்சிருது, எல்லாமே கிடைச்சிருது, பேஷன் முதற்கொண்டு கிடைச்சிரும். பட் காதல்ன்ற விஷயம் சாதாரணமான ஆட்கள் கிட்ட மட்டும்தாங்க கிடைக்கும். அந்த ஒரு விஷயத்தை தான் ரின் கொடுத்துட்டு இருக்கான். காதல் அப்படின்றது அப்படிதானங்க, ஒவ்வொருத்தருமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சேர்ந்துருவாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா நம்ம ஆப்போ வாங்கு இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு தீம் பேஸ்டில் அந்த காலத்து 70s 80s 90s கெட்டப்லலாம் வந்துட்டு பயங்கரமாக ஒன்றா சேர்ந்து ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அந்த தீம் பார்க்கில் வந்து ஆட்கள் நிறைய வர வைக்கிறதுக்கு ஒரு விஷயம் மாதிரி பண்ணுறாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டியாக கெட்டப்லாம் போட்டோம்னா கண்டிப்பாக அந்த ரீச் கிடைக்கும் இல்லையா, அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறாங்க. அதனாலவும் வந்து கூட்டமும் நிறையா இருக்குது. வேற யாரும் இல்லை, அப்பா தான். அப்பா என்ன பண்ணுறாருன்னா, ஏற்கனவே வந்துட்டு ஆன்ட்டி சின்ன ஆண்டியை ரொம்ப வந்து கொடுமைப்படுத்தி இருப்பார் இல்லையா, பட் இருந்தாலும் சரி சின்ன ஆண்டியை சமாதானப்படுத்தலாம்னு ட்ரை பண்ணேன். ஆனாலும் அந்த அம்மா வந்துட்டு எதுக்கு நீ ஒளிஞ்சிருக்கேன்னு கேட்குது. இல்லை உன்னை எனக்கு பிடிக்கும், நான் உன்னை மிஸ் பண்ணுறேன், ஆனால் வந்துட்டு நான் கெட்டவன் கிடையாது, எனக்கு ஏன் தெரில, நீ வேணானும் சொல்ல தெரில, வேணும்னு சொல்ல தெரில, அதான் என்னோட ப்ராப்ளம், நம்ம இப்படியே இருந்துடலாமா அப்படின்னு கேட்க கண்டிப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா உண்மையிலேயே அப்பாவுக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். இவ்வளோ வருஷம் அம்மா இல்லாத சமயத்துலலாம் கூட துணையா இருந்தது சின்ன ஆண்டி மட்டும்தான். அது மட்டும் இல்லாம பெரிய ஆண்டி வேலையை விட்டு போயிருப்பாங்க இல்லையா, அவங்க இங்க வந்திருப்பாங்க இவங்களுக்காக, இந்த மாதிரி பெரிய கிராண்ட் செரமனி நடக்குதுன்ட்டு. அவங்களாம் வந்து நீங்க இல்லாம இந்த ஆஃபீஸ் எப்படி நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல, நீங்க திருப்பி வந்துருங்க, எங்களுக்கு நீங்க தேவை, ப்ளீஸ், எங்களுக்காக எங்களுக்காகன்னு சொல்ல கண்டிப்பா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. ஆக மொத்தம் இது எல்லாமே ஒரு ஃபேமிலி ரீபாண்டிங் ரீயூனியன் மாதிரி தாங்க. அடுத்து ஒவ்வொருத்தருமே வந்துட்டு நீங்க எங்களுக்கு எவ்வளோ முக்கியன்றதை அந்த பெரிய ஆண்டிக்கு ப்ரூவ் பண்ணி காட்டுறாங்க. இவங்க ஃபேமிலியா இணைஞ்சிடறாங்க. கூட்டமும் பயங்கரமா கல்லா கட்டுது. பயங்கரமா அந்த தீம் பார்க் வந்து செம்ம என்ஜாயபிளா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாம்.
அப்படியே நைட் ஆகுது. வாங்கும் ஆப்போவும் எப்பயும் போல பெனாத்திட்டு கிஸ் பண்ணிக்க போலான்னு போது ஆப்போவோட தங்கச்சி வந்துடுறா. வந்த உடனே அதை பார்த்துட்டு ஆப்போ கத்த, வாங்குக்கு ஏதோ ஆயிடுச்சு அதான் வந்துட்டு ஆப்போ கத்திட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அந்த தங்கச்சி லூசு நினைச்சிட்டா. ஃப்ரெண்டும் சேர்ந்து அழுதுட்டு இருக்கான். மொத்தம் ரெண்டு பேருமே இன்னசென்ட் போல. இதெல்லாம் பார்த்துட்டு ரின்னு வரான். இவங்க ரொமான்ஸ்ல குச்சியை விட்டுட்டது புரிய வருது ரின்னுக்கு. நீ ஒன்றும் நடக்கலடா சும்மா இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியா அந்த கான்வர்சேஷன் அந்த இதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே ரின்னு என்ன பண்றான்னா போயிட்டு ஜிக்னாஸ்ரீ கிட்ட பேசிட்டு இருக்கான். என்னன்னா என் ஃப்ரெண்டு அங்கே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கா, நம்ம ரெண்டு பேரும் சும்மா இருக்கோமே நம்மளும் ரொமான்ஸ் பண்ணுவோமேன்னு பேசிட்டு இவங்களுடைய ரொமான்ஸ் பயங்கரமா போயிட்டு இருக்கு. அப்புறமா என்ன நடக்கும், இந்த தங்கச்சி கிட்ட மாட்டிக்கிட்டு வாங்க அப்போவுடைய காதல் வாழ்க்கை அப்படின்றது கட்ட பிரம்மச்சாரி வாழ்க்கையா போயிட்டு இருக்கு. நான் உங்களை தொந்தரவு இனிமே பண்ண மாட்டேன்னு அந்த தங்கச்சி பாப்பா வந்து ரெண்டு பேரையும் ஒட்டுக்க ஹக் பண்றா. அடுத்து என்ன பிளான் பண்ணியிருப்பானுங்கன்னா, வாங்கும் ஆப்போவும் வெளியில எங்கேயாவது போயிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு யோசிச்சுட்டு அவங்க ஃபர்ஸ்ட் மீட் பண்ண பிளேஸ் இருக்கு இல்லையா, அங்கே போயிடுறாங்க. அதே மாதிரி கப்புள் விளாக் நம்ம எல்லாரும் பண்ணலான்னு சொல்லிட்டு, அதாவது ஆப்போ தங்கச்சி, அதுக்கப்புறமா ஃப்ரெண்டு, நம்ம ரின்னு, ஜிகினாஸ்ரீ, வாங்கு, ஆப்போ இவங்கெல்லாம் தான் ஃப்ளாஷ்பேக்கில் காட்டியிருப்பாங்க. ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி லவ் பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது வாங் இமோஷனலாக பேச, அதை பார்த்துட்டு ஆப்போ பேச ரெண்டு பேரும் அழுதுருவாங்க. ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், திடீர்னு பாதியில் ஆப்போ விட்டுட்டு போகும்போது அவன் என்ன ஃபீல் பண்ணா, அதே மாதிரி வாங் ஹர்ட் பண்ணும்போது ஆப்போ எப்படி ஃபீல் பண்ணுவான்லாம் பேசியிருப்பாங்க. இதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு கொஞ்சம் இமோஷனலாக ரெண்டு பேருமே கனெக்ட் ஆகிட்டு குட்டியாக சண்டை போட்டு தான் பிரிஞ்சு வந்த மாதிரி காட்டியிருப்பாங்க. பட் இருந்தாலும் அந்த இடத்துல புரிய வருது வாங்கோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, ஆப்போவோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு புரிய வந்த உடனே முட்டி போட்டு ரிங் போட்டு விட்டுறான் வாங்கு. ரிங் போட்டது மட்டும் இல்லைங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப இணக்கமாக சேர்ந்துடுறாங்க. சேர்றது மட்டும் மோட விடாம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே கால் பண்றாங்க. ரின்னுக்கும் ஜிக்னாஸ்ரீக்கும் அதே மாதிரி தங்கச்சி பாப்பா எல்லாருக்குமே வீடியோ கால் விட்டுக்க பண்ண வீடியோ கால் எல்லாருமே பாத்துக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க சேர்ந்துட்டது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து இன்ப கூத்தாடுதையான்ட்டு நாம எல்லாருமே கப்புள் வாகு ப்ராப்பரா கப்புள் கோல்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றானுங்கன்னா, வாங்க ஆப்போ தனியாக அவங்களோட ட்ரக்கில் அதே மாதிரி தான் அவங்களுக்கான நேரம் ஒதுக்கிட்டு இருக்கானுங்க. ஜிக்னாஸ்ரீயும் ரின்னும் அதே மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஜாலியாக லைஃப் போயிட்டுருக்கு. அப்படியே தங்கச்சி பாப்பாவை காட்டுறாங்க. அவளும் அவள் ஃப்ரெண்டும் கிரிஞ்சு பண்ணிட்டு இருக்கானுங்க. இப்படி மாற்றி மாற்றி இவங்கெல்லாம் கிரிஞ்சு பண்ணதோட என்ன ஆகுதுன்னா நாட்கள் கொஞ்சம் கடக்குதுன்னு காட்டுறானுங்க. வேற எதுவும் கிடையாது. வாங்குக்கும் ஆப்போவுக்கும் குழந்தை பிறந்துருது. அவங்க ஒரு ஃபேமிலியா மாறிடுறாங்க. வாழ்க்கை மாறிடுச்சு. யாருன்னே தெரியாம வந்து அந்த ஆப்போ இருக்கா இல்லையா, இப்போ வாங்கோட வாழ்க்கைக்கு ஒரு மீனிங்கா மாறிட்டா. குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு ஒரு குட்டி பையன் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரே ஃபேமிலியா அந்த ட்ரெக்கோட சேர்ந்து இருந்துட்டு தாய்லாந்துல சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுக்கு பேர் தான் காதல்னு சொல்லுவாங்க. லவ் அட் ஃபர்ஸ்ட் நைட். இவங்களுடைய அந்த இரவுல இவங்க சேர்றாங்க. இவங்களுக்கு காதல் மலருது. அந்த காதல் திடீர்னு பிரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காதல் ஸ்ட்ராங்காக ஒரு குடும்ப உறவாக மாறுறதை தான் அந்த கதையில சொல்லுவாங்க. அவ்வளோ அழகாக ஃபேமிலி பிக்னிக்கோட அந்த கதையை முடிக்கிறாங்க. திட்டமிட்ட குடும்பம் தெவிட்டாத இன்பம் மாதிரி இருக்கு உங்களை பார்க்கறதுக்கு. நான் அடுத்து ஒரு சூப்பரான சீரீஸ் இல்லை மூவியோட உங்களை சந்திக்கிறேன். டியாமோ, டாடா.